பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அல்லாஹ் உங்கள் எல்லோருக்கும் பரக்கச் செய்வானாக. யார் யார் வந்திருக்கீங்க? Welcome. மாஷா அல்லாஹ். முத்தஸ்தீர் எப்படி இருக்கீங்க? சுமையா, ஹப்சா, ஃபைகா, ஹாரிஸ், உம்மு சல்மா, பாரக்கல்லாஹு ஃபீக்கும். சாலிஹா சல்மான் எப்படி இருக்கீங்க? சல்மான் உடம்பு எப்படி இருக்குது? உங்களுக்காக துவா செய்கிறேன். பாரக்கல்லாஹு ஃபீக். அல்லாஹ் உங்களுக்கு பரக்கச் செய்யட்டும். ஃபாத்திமா ஃபர்ஹா எப்படி இருக்கீங்க? ஃபர்ஹா ஃபாத்திமா முஹம்மது யஹ்யா எப்படி இருக்கீங்க? ரொமேசா நசீபா என்ன செய்றீங்க? சாலிஹ் வாங்க வாங்க. இன்னும் சிலரை காணோம். நாம ஆரம்பிச்சிருவோமா இன்ஷா அல்லாஹ். அலீம் ஹபீப் எப்படி இருக்கீங்க? அஹ்மது மீரல் வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஹ்மது மீரல், நீங்க மட்டும் தான் வரீங்களா? உங்களுடைய ரிலேட்டிவ்ஸ், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் இவங்களுக்கெல்லாம் சொல்றீங்களா மற்றவங்களுக்கும்? ஜசீரா எப்படி இருக்கீங்க? பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அல்லாஹ் உங்களுக்கு பரக்கச் செய்வானாக. தைசீரா welcome. பாரக்கல்லாஹு ஃபீக். அல்ஹம்துலில்லாஹ். ஓகே, நாம் ஆரம்பிச்சிருவோம். 2 நிமிஷம் தான், அதுக்கு பிறகு நேராக ஆரம்பிச்சிட வேண்டியதுதான். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அல்லாஹ் உங்களுக்கு பரக்கச் செய்யட்டும். மாஷா அல்லாஹ். இன்னைக்கு நம்முடைய ஷேக் அப்துல் ரஸாக் அல் பத்ர் ஹஃபிதஹுல்லா, அல்லாஹ் அவர்களை பாதுகாப்பானாக. அவங்களுடைய புத்தகத்துல நாம இன்னைக்கு படிக்க போற பாடம் லெசன் நம்பர் 8, 8வது பாடம், ஃபவாயிலில் கலிமாத்தில் அர்பா, 4 வார்த்தைகளின் சிறப்புகள்ல, அதாவது சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹு அக்பர், இந்த 4 வார்த்தைகளுடைய சிறப்புகள் என்னன்னு படிச்சுட்டு வரோம். இன்னைக்கு படிக்க போற தலைப்பு நரகத்தை விட்டு காக்கும் வார்த்தைகள். நரக நெருப்பை விட்டு நம்மை பாதுகாக்கக்கூடிய வார்த்தைகளாக இந்த 4 வார்த்தைகள் இருக்கு. ஷேக் எழுதுறாங்க, இவற்றின் பலன்களில் இன்னொன்று, இதுக்கு முன்னாடி நிறைய சொல்லிட்டு வந்தாங்களே, அதே மாதிரி இன்னொரு ஒரு முக்கியமான பலன் என்ன அப்படின்னா, இவற்றை கூறி வருபவருக்கு இவை நரகிலிருந்து பாதுகாக்கும் கேடயமாகும். யாரெல்லாம் இந்த வார்த்தைகளை சொல்லிட்டு இருக்காரோ, திக்ருகள் செய்யறாரோ, அவருக்கு இந்த வார்த்தைகள் எப்படி இருக்கும்னு கேட்டா நரக நெருப்பை விட்டு பாதுகாக்கக்கூடிய கேடயமாயிடும். கேடயம்னா ஷீல்டு. ஒரு போர்ன்னு வந்தா அந்த போர்ல எதிரியிலிருந்து எதிரியுடைய வாள் வீச்சு, எதிரி வந்து ஒரு போர் வார் அப்படின்னா கையில வாள் வச்சு வெட்டுவாங்க. அப்ப அந்த மாதிரி இடத்துல ஒருத்தர் அந்த வாளை தடுக்கிறதுக்காக கையில ஒரு ஷீல்டு வச்சிருப்பார், ஒரு கேடயம், ஒரு இரும்புலையே இல்ல எஃகுல ஆன ஒரு கையில பிடிக்கிற மாதிரியான ஒரு தட்டு மாதிரி இருக்கும், பார்த்துருப்பீங்க. அதை பிடிச்சு அந்த வாள் வெட்ட வரும்போது அப்படி தடுத்துருவார். தடுத்துட்டு இவர் கையில இன்னொரு கையில வாள் வச்சிருப்பாரோ அந்த வாளை கொண்டு அந்த எதிரிய குத்துவார், வெட்டுவார். அப்போ இந்த மாதிரி நம்மை பாதுகாத்துக்கிறதுக்கு போர்ல கேடயம் எப்படி பயன்படுதோ அது போல நரக நெருப்புடைய தண்டனை வேதனை விட்டு பாதுகாக்கப்படணும் நாம அப்படின்னா நமக்கு சேஃப்டி அல்லாஹ் தாலா இந்த வார்த்தையில வச்சிருக்கிறான் அப்படிங்கிறாங்க ஷேக். இவற்றை ஓதி வந்தவருக்காக இவை மறுமை நாளில் நரகை விட்டும் பாதுகாப்பவையாகவும், யாரெல்லாம் இதை ஓதிக்கிட்டு வந்தாங்களோ, இந்த திக்ருகளை சொல்லிட்டு இருக்கிறாங்களோ அவங்களுக்கு மறுமை நாள்ல நரகத்துடைய நெருப்பை விட்டு இந்த வார்த்தையில் பாதுகாக்கும், நன்மையை முற்படுத்தி வைப்பதாகவும் இருக்கும். அதாவது நரக நெருப்பு விட்டு பாதுகாக்கிறது மட்டும் இல்ல, நம்முடைய நன்மைகள் நிறைய ஆயிடும். அப்ப நன்மைகள் முன்னாடி இருக்கிற நன்மைகள் இதுவாதான், இதுக்கு பிறகுதான் மற்ற நன்மைகள்லாம். ஏன்னா இந்த வார்த்தைகளுக்கு அவ்வளவு வெயிட் இருக்குது, அவ்வளவு நன்மைகளுடைய கனம் இருக்குது. அப்ப அல்லாஹ் தஆலா நாளைக்கு மறுமை நாள்ல மீசான் தராசு தட்டுல நம்முடைய நன்மை தீமைகளை எடை போடுவானே, அப்போ வலது பக்கம் ரைட் சைடு இருக்கிற தட்டுல நன்மைகளை எடை போடுவான்ல, அந்த தட்டுல இந்த வார்த்தைகள் ரொம்ப கனமாக இருக்கும் அப்படின்னு ஷேக் எழுதுறாங்க. இவை நிரந்தரமான நற்பாக்கியங்களில் மிகப்பெரியவை. அதாவது கண்டினியூவா நன்மைகள் கொடுத்து கொண்டே இருக்கக்கூடிய, நிரந்தரமா எப்போதும் மிகப்பெரிய நன்மைகளை கொடுக்கக்கூடிய அல் பாக்கியாத்து சாலிஹாத், அதான் நன்மைகள்ல மிகப்பெரிய நன்மைகளை கொடுக்கக்கூடிய என்றும் நிரந்தரமா இருக்கக்கூடிய நன்மைகளாக இந்த நன்மைகள் இருக்கும். ஏன்னு கேட்டா திக்ரு செய்யும் போது சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹ் அக்பர் அதிகமா சொல்றவருக்கு எப்போதும் நன்மைகள் கிடைத்து கொண்டே இருக்கும். அவ்வளவு நன்மைகள் இதுக்கு இருக்குது, மிகப்பெரிய நன்மைகள் இருக்குது அப்படின்னு ஷேக் அவர்கள் எழுதுறாங்க. அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். இப்ப அவங்க என்ன சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய நபியின் சஹாபி அவங்க ஒரு ஹதீஸை நமக்கு சொல்றாங்க. என்னன்னு படிப்போம். கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம ஹுது ஜுன்னதக்கும், ஹுது ஜுன்னதக்கும், உங்களுடைய கேடயங்களை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னார்கள். அதாவது சஹாபாக்கெல்லாம் உட்கார்ந்து இருக்கிறாங்க, ரசூலுல்லாஹ் சொல்றாங்க உங்களுடைய கேடயங்களை எடுத்துக்கொள்ளுங்க அப்படின்னு. அப்போ கேடயங்களை எடுத்துக்கொள்றதுன்னா, ஓ போருக்காக நாம வந்து ஒரு போருக்கு புறப்பட போறோம், அதுக்கு கேடயத்தை எடுத்துக்கணும்னு சொல்றாங்க அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்றத சஹாபா விளங்கலாம் இல்லையா? அப்போ ரசூலுல்லாஹ் இப்படி சொல்றத சஹாபா கேட்டுட்டு குல்னா, சஹாபா கேட்டாங்க. அடுத்து என்ன கேட்கிறாங்கன்னா, நாங்கள் கேட்டோம், யா ரசூலுல்லாஹ் மின் அதுவின் மன் அதுவின் கத் ஹதர அப்படிங்கிறாங்க. அல்லாஹ்வின் தூதரே, அந்த வந்து கொண்டிருக்கிற எதிரிக்காகத்தானா? மின் அதுவின் கத் ஹபர, அதாவது இப்போ எங்களை வெட்டுவதற்காக கொல்லுவதற்காக எங்கள் மீது படையெடுத்து வந்துட்டு இருக்கிற அந்த எதிரிகள், சரியா, எனிமிஸ், அவங்களுக்காக நாங்க கேடயங்களை எடுத்துக்கொள்ளணுமா? ஏன்னா அவங்க எங்களை கொல்ல வராங்கன்னா நாங்க கேடயங்களை வச்சு தடுக்கணும்னு சொல்ல வரீங்களா? அல்லாஹ்வின் தூதர் அப்படியா என்று நாங்கள் கேட்டோம். அதாவது வந்துகிட்டு இருக்கிற, ஹபரனா வந்துகிட்டு இருக்கிற, அதாவது வந்து விட்ட, அதாவது உடனே நம்ம எல்லாம் ஒரு ஊர் இருக்கிறோம். இப்ப உதாரணத்துக்கு ரசூல்லா சொல்லும் போது மதீனால தானே அல்லாஹ்வுடைய நபி இதை சொல்றாங்க. அப்போ உங்களுடைய கேடயங்களை எல்லாம் எடுத்துக்கொள்ளுங்க அப்படின்னு அல்லாஹ்வுடைய நபி சொன்னோடனே, அப்படியா, அப்போ உடனே எடுத்துக்கணும்னா அப்போ நம்முடைய மதீனாவை தாக்குறதுக்கு, மதீனா இருக்கிற முஸ்லிம்களை அழிக்கிறதுக்கு குறைஷிகள், காபிர்கள், யகூதிகள், அதாவது யூதர்கள், இவங்கெல்லாம் வந்து சேர்ந்து போருக்கு நம்மை கொல்றதுக்காக மதீனாவை மேல படையெடுத்து வந்துட்டாங்களா? அப்படின்னா வந்து விட்டு அந்த எதிரிகளை வந்து கொல்றதுக்காக நாங்க கையில அந்த கேடயத்தை எடுத்துக்கணுமா அப்படின்னு கேட்கிறாங்க அல்லாஹ்வுடைய நபி. அவங்கள விட்டு நாங்க பாதுகாக்கப்படுறதுக்காக கேடயங்களை கையில எடுத்துக்கணுமா அப்படின்னு கேட்கிறாங்க அல்லாஹ்வுடைய நபிகிட்ட. யாருங்கன்னா சஹாபா கேட்கிறாங்க. கால ல ஜுன்னதகும் மினன்னார், அப்படி அல்ல, அல்லாஹ்வுடைய நபி சொல்றாங்க, அது இல்ல, நரக நெருப்பை விட்டும் பாதுகாக்கும் உங்களது கேடயத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். அதாவது எதிரிகள் இந்த உலகத்துல உங்களை வெட்ட வருவான், கொல்ல வருவானே, அவனை விட்டு பாதுகாத்துக் கொள்றதுக்காக உங்க கேடயங்களை எடுத்துக்கொள்ளுங்கன்னு நான் சொல்லல. நான் சொல்ல வர்றது நரக நெருப்பு இருக்குதே, அந்த நரக நெருப்பை விட்டு உங்களை பாதுகாத்துக் கொள்ளணும், அந்த நரக நெருப்புக்கு போயிடக்கூடாது நீங்க அப்படின்னு அதுக்கான கேடயத்தை எடுத்துக்கொள்ளுங்கள் அப்படிங்கிறாங்க. அது எப்படி ரசூலுல்லாஹ் சொல்றாங்க பாருங்க. அடுத்து கூலு சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர். ரசூலுல்லாஹ் இதை சொல்லிட்டு சொல்றாங்க, நீங்கள் சொல்லுங்கள் சுப்ஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் லா இலாஹ இல்லல்லாஹ் அல்லாஹு அக்பர் என்று சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க. ஏன், என்ன காரணம் பாருங்க. ஃபஇன்னஹுன்ன யஅதீன யௌமல் கியாமதி முகத்திமாத்தின் வமுஅக்கிபாத்தின் வமுஜன்னிபாத்தின் வஹுன்னல் பாக்கியாத்துஸ் ஸாலிஹாத். அல்லாஹ்வுடைய நபி சொல்றாங்க, ஏன் இந்த கேடயத்தை நான்கு வார்த்தைகளா இருக்கிற சுப்ஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் லா இலாஹ இல்லல்லாஹ் அல்லாஹ் அக்பரை ஏன் எடுத்துக்கங்க, இதுதான் கேடயம்னு சொல்றேன்னா, இந்த நான்கு வார்த்தைகள் எப்படிப்பட்டதுன்னா, இவை மறுமை நாளில் நரகை விட்டும் காப்பவையாகவும், அதான் ஃபஇன்னஹுன்ன யஅதீன யௌமல் கியாமா, இந்த நான்கு வார்த்தைகளும் நாளைக்கு மறுமை நாள்ல வரும். எப்படின்னா முகத்திமாத்தின், இது முற்படுத்தி முன்னாடியே உங்களுக்கு முன்னாடி வந்து நிற்கும், உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கும். இந்த நான்கு வார்த்தைகளும் உங்களை காப்பாத்துறதுக்காக காப்பவையாகவும், அதுபோல முஅக்கிபாத்தின், அதை முஅக்கிபாத்னா காப்பாத்துறது, அதான். அப்ப இந்த நான்கு வார்த்தையிலும் காப்பாற்றுபவையாக உங்களை காத்துடும், அதுக்காக வந்திருக்கும், உங்களுக்கு முன்னாடியே உங்களுக்காக நன்மைகளுக்காக வந்து நின்றிருக்கும். இவை நிரந்தர நன்மை தருகிற நல்லறங்களாகவும் இருக்கும். அதாவது அல் பாக்கியாத்து சாலிஹாத்துன்னு அல்லாஹு தாலா குர்ஆன்ல குறிப்பிடுறான். அல் பாக்கியாத்து சாலிஹாத்னா இந்த நான்கு வார்த்தைகள் தான் நிரந்தர நன்மைகளை அளிக்கக்கூடிய நன்மைகள். அதாவது இந்த நற்செயல்கள் இருக்குது. அஸ்ஸாலிஹாத்னா நற்செயல்கள், அதாவது நிரந்தரமாக உள்ள நன்மை தரக்கூடிய நற்செயலத்தை அல் பாக்கியாத்து சாலிஹாத். இப்ப இந்த ஹதீஸ்ல அல்லாஹ்வுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல் பாக்கியாத்து சாலிஹாத்னு எதை குறிப்பிடுறாங்க, எதை சொல்றாங்க அப்படின்னா, சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹு அக்பர், இதைத்தான் அல் பாக்கியாத்து சாலிஹாத்னு சொல்றாங்க. அப்ப இது நாளைக்கு மறுமை நாள்ல நமக்காக முன்னாடி வந்து நின்றுருக்கும். எப்படின்னா, வஹுன்னல் பாக்கியாத்து சாலிஹாத், இதுதான் உங்களுக்கான அல் பாக்கியாத்து சாலிஹாத், நிரந்தரமா பாக்கியா என்றும் நன்மைகள் கிடைத்து கொண்டே இருக்கக்கூடிய நற்செயல்களாக இது இருக்கும் அப்படின்னு. அப்போ நாம இன்னைக்கு நாம சொன்னாலும் இந்த நன்மைகள் நம்மை பின்தொடர்ந்து இதை கண்டினியூவா இதனுடைய நன்மைகள் கிடைச்சு கொண்டே இருந்து நாளைக்கு அல்லாஹ்வின் முன்னாடி வந்து நன்மைகளின் தட்டுல ரொம்ப கனமாக இருக்கும் அப்படின்னு அல்லாஹ்வுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸ்ல சொல்றாங்க. இதை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. முஸ்தத்ரக் ஹாக்கிம், அதான் ஹாக்கிம் இமாம் அவங்களுடைய முஸ்தத்ரக்ல 1985வது ஹதீஸாக, இமாம் நசாயி 10684வது செய்தியாக, இமாம் அல்பானி ரஹிமஹுல்லாஹ் சஹீஹுல் ஜாமியுல 3214வது ஹதீஸாக இதை பதிவு செய்திருக்காங்க, எழுதி வச்சிருக்கிறாங்க. இப்ப கவனிங்க, ஹாக்கிம் ரஹிமஹுல்லா அவர்கள் கூறுகிறார்கள். இப்ப இமாம் ஹாக்கிம் என்ன சொல்றாங்க இந்த ஹதீஸை பத்தி அப்படின்னா, ஷேக் எழுதுறாங்க, ஹாக்கிம் சொல்றத, முஸ்லிம் ரஹிமஹுல்லா அவர்கள், அதாவது இமாம் முஸ்லிம், சஹி முஸ்லிம்னு சொல்லிட்டு புகாரி மாதிரி முஸ்லிம் ஒரு ஹதீஸ் கிதாப் நம்ம எல்லாம் ஃபேமஸா படிப்போம். அந்த ஹதீஸ் கிதாப் தொகுத்தவங்க பேர் தான் இமாம் முஸ்லிம். இமாம் முஸ்லிம் சொல்றாங்க, இமாம் முஸ்லிம் அவர்கள் நபிமொழிகளை திரட்ட வகுத்து கொண்ட நிபந்தனையின்படி என்னென்ன ஹதீஸுகளை எவ்வளவு ஆதாரபூர்வமா எப்படி இருக்கணும், அதுக்கு என்னென்ன கண்டிஷன்ஸ் வேணும் அப்படிங்கிறத இமாம் முஸ்லிம் அவங்க எதை வந்து ஸ்ட்ராங்கான ஹதீஸ்களுக்கு என்னென்ன கண்டிஷன்ஸ் வச்சிருந்தாங்களோ, அதாவது ஸ்ட்ராங்கான ஹதீஸ்னா அதுல எந்த விதத்துல சந்தேகமே இல்லை அப்படிங்கிற கண்டிஷன்ஸ் வச்சிருந்தாங்களோ அந்த கண்டிஷன் படி, அந்த நிபந்தனையின்படி இந்த நபிமொழி சஹீஹ், அதாவது இந்த ஹதீஸ் ஆதாரபூர்வமானது, ஆத்தன்டிக்கானது, இது பொய் இல்லை. இந்த நபிமொழியை புகாரி முஸ்லிம் இருவரும் தங்களது நூலில் கொண்டு வரவில்லை. ஆனா இந்த நபிமொழி அவங்களுக்கு கிடைக்காம இருந்திருக்கலாம், அல்லாஹ் மிக அறிந்தவன். ஆனா அவங்களுடைய புத்தகத்துல இமாம் புகாரியுடைய புத்தகத்துல, அதாவது இமாம் புகாரி தொகுத்த சஹீஹுல் புகாரி அதுலயும் சரி, இமாம் முஸ்லிம் தொகுத்த சஹீஹ் முஸ்லிம், அந்த ரெண்டு புத்தகத்திலையும் ஹதீஸ் கிதாபுகள்ல இந்த ஹதீஸ் அதுல அவங்க கொண்டு வரல அப்படின்னு சொல்லி இமாம் ஹாக்கிம் சொல்றாங்க. ஆனா இது வந்து அவங்களுடைய நிபந்தனைப்படி, இமாம் முஸ்லிமுடைய நிபந்தனை கண்டிஷன் படி இது ஆதாரப்பூர்வமான ஹதீஸ் அப்படின்னு சொல்றாங்க. தஹபி அவர்கள், இமாம் தஹபிங்கிறவங்க அவங்களும் ஒரு ஹதீஸ் ஸ்காலர், அவங்க சொல்றாங்க தஹபி அவர்கள் இவருடைய கருத்துக்கு உடன்படுகிறார். என்னன்னா இமாம் ஹாக்கிம் சொல்லி இருக்கிற இந்த கருத்து சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு இமாம் தஹபி அவங்களும் இதை சரி காண்றாங்க, இதை அவங்க ஏத்துக்கிறாங்க. அல்பானி ரஹிமகுல்லா அவர்கள் இதை சஹி என்கிறார். ஆரம்பத்துல சொன்னேன்ல, சஹீஹுல் ஜாமியில இமாம் அல்பானி இதை சஹீஹுன்னு சொல்றாங்க. இந்த கலிமாக்கள் நிரந்தரமான நற்செயல்கள் என்று வர்ணிக்கப்பட்டுள்ளது. அதாவது என்ன வர்ணிப்போம்னா, அல் பாக்கியாத்து சாலிஹாத்துன்னு அல்லாஹ்வுடைய நபி சொல்றாங்களே, அப்படின்னா என்ன? அல் பாக்கியாத்து சாலிஹாத்துன்னு நிரந்தரமான நற்செயல்னு அர்த்தம். அதாவது குறைவில்லாம நன்மையை கொடுத்து கொண்டே இருக்கக்கூடிய நற்செயல். அதாவது இது எப்போதும் இருக்கக்கூடிய நற்செயல். நம்முடைய மௌத்துக்கு பிறகு இந்த நற்செயலுடைய நன்மையை நாம அடைந்து கொண்டே இருப்போம். ஒருத்தர் அல்லாஹ்வை புகழ்ந்து கொண்டே இருந்தார் இல்லையா, அப்போ அது வந்து நிரந்தரமா நமக்கு பின்தொடர்ந்து வந்துகிட்டு இருக்கும். அல்லாஹ் கூறுகிறான் பாருங்க, சூரா அல் கஹ்ஃப்ல அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லியிருக்கான்னு சொன்னேன் இல்லையா, அந்த ஆயத்தை இங்க நம்முடைய ஷேக் அப்துல் ரஸாக் அல் பத்ர் ஹபிதவுல்லா இங்க மேற்கோள் காட்டுறாங்க. மேற்கோள்னா எடுத்து காட்டுறாங்க திரும்ப. என்னன்னா குர்ஆன்ல அல்லாஹ் தாலா சொல்லி இருக்கக்கூடிய சூரா அல் கஹ்ஃப்ல அல் பாக்கியாத்து சாலிஹாத்துன்னு சொல்றான். அது இங்க அல்லாஹ் சொல்லி இருக்கிற இந்த நான்கு வார்த்தைகளை அந்த ஆயத்துல குறிக்கும். அல்லாஹ் சொல்றதுல இந்த நான்கு வார்த்தைகள் வரும் அப்படிங்கிறதுக்கு அந்த ஆயத்தை கொண்டு வராங்க. பாருங்க, வல் பாக்கியாத்து ஸாலிஹாத்து கைருன் இன்த ரப்பிக ஸவாபன் வ கைருன் அமலா. அல்லாஹ் சொல்றான், நபியே, நிலையான நற்செயல்கள் தான் உங்கள் இறைவனிடம் நற்கூலி கிடைப்பதற்கு மிகச் சிறந்தது, நல் ஆதரவு வைப்பதற்கும் மிகச் சிறந்தது என்று அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ்வுக்கு முன்னாடி, அதாவது இந்த ரப்பிக்க, அல்லாஹ்வின் முன்னிலையில, உங்களுடைய இறைவனின் முன்னிலையில் நீங்கள் போய் நிற்கும் போது நபியே உங்களுக்கு எது மிக சிறந்தது, மிக நன்மையானது, ஹைரானது அப்படின்னா அல் பாக்கியாத்து சாலிஹாத், அதாவது நிலையான நற்செயல்கள். அது அந்த நிலையான நற்செயல்கள் நிறைய நற்செயல்கள் அடங்கும், அதுல சந்தேகம் இல்லை. ஆனா முக்கியமா இந்த நான்கு வார்த்தைகள் இருக்கு. அதுல சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹு அக்பர். இந்த நான்கு வார்த்தைகளும் எப்படிப்பட்டதுன்னா நாம எல்லா நற்செயல்களிலும் ஆரம்பத்துல இருக்கக்கூடிய நற்செயல்களா இருக்கும். நிறைய நமக்கு நன்மை கிடைச்சிடும். அதாவது இதை நம்ம உண்மையா இதை புரிஞ்சு இதை ஈமான் கொண்டு சுப்ஹானல்லாஹ் சொல்லும் போது அல்லாஹுடைய பரிசுத்த, அவனுடைய தௌஹீத, அவன் எந்த குறைகளும் இல்லாதவன், அவன் பரிசுத்தமானவன், இன்னைக்கு மனிதர்கள் சொல்லக்கூடிய எல்லா கற்பனைகளை விட்டு அவன் தூய்மையானவன், எல்லா சூஃபி கொள்கைகள் கொள்கைகளை விட்டு, குஃப்ரான கொள்கைகளை விட்டு, ஷிர்கான கொள்கைகளை விட்டு அல்லாஹ்வை தூய்மையா சுப்ஹான் அல்லான்னு சொல்லணும். அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லும் போது அல்லாஹ்வை புகழணும், அவனுக்கு நன்றி செலுத்தணும், அவன் தான் உண்மையான புகழுக்குரியவன் அப்படின்னு நம்பணும். லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லும் போது அல்லாஹ் மட்டும்தான் வணக்கத்திற்கு தகுதியான இறைவன், அவனை தவிர வேறு யாரும் எதுவும் வணக்கத்திற்குரியது அல்ல, எல்லா இபாதத்துகளும் அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டும்தான் செய்யப்படணும் அப்படின்னு உண்மையா நம்பிக்கை கொண்டு சொல்லணும். அல்லாஹ் அக்பர் சொல்லும் போது அல்லாஹ் தான் மிகப்பெரியவன், மற்ற எதுவும் பெரியதாகாது. இந்த உலகமோ, இந்த உலகத்துல கிடைக்கிற எந்த இன்பமோ, இந்த உலகத்துல இருக்கிற யாருமோ அல்லாஹ் விட பெரியவங்க இல்ல. அல்லாஹ் படைச்ச எல்லாருமே அல்லாஹ் விட சிறியவங்க, அல்லாஹுக்கு முன்னாடி பலவீனமானவங்க, அல்லாஹ்வுடைய அடிமைகள் தானே தவிர அல்லாஹ் தான் மிகப்பெரியவன் அப்படின்னு நம்பணும். இந்த 4 வார்த்தைகள் இந்த நம்பிக்கையோடு ஒருத்தர் சொல்றாருன்னா அவருக்கு நல்ல செயலுக்கான அந்த கூலி இருக்குல்ல, அவருக்கான அந்த கூலி நிலையா கிடைக்கும். அதாவது அதிகமாகிட்டே இருக்கும், அந்த நன்மைகள் நிலையா கிடைச்சுக்கிட்டே அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். ஆகவே நபியே, நீங்க இந்த அல் பாக்கியாத்து சாலிஹாத்துங்கிற இந்த நிரந்தரமா நற்செயல்களை செய்றீங்க அப்படின்னா இதுதான் உங்களுக்கு உங்களுடைய இறைவனிடம் இது மிகச்சிறந்த கூலியாக இருக்கும். நற்கூலி, சவாப், சவாப்னா அல்லாஹ்வோட நற்கூலி கிடைக்கும். அதே மாதிரி இது எப்படிப்பட்டதுன்னா அல்லாஹ்வோட கூலி கிடைக்கிறதுக்கு நீங்க அல்லாஹ்வோட பிரார்த்தனை செய்யறதுக்கும் துவா செய்யறதுக்கும் அல்லாஹ்வோட நிச்சயமா கூலி கிடைக்கும் நம்புறதுக்கும் இந்த வார்த்தைகள் தான் தகுதியானது. இந்த வார்த்தைகளை அதிகமா சொல்லுங்க, இந்த திக்ரை அதிகமா செய்யுங்க, அல்லாஹ்வோட இதற்காக கூலி எதிர்பார்த்துக்கிட்டே இருங்க. இதுதான் உங்களுக்கு பின்னாடி வந்து வரப்போறது, மற்றது எதுவுமே உங்களோட வராது. எல்லாமே இதெல்லாம் இந்த உலகத்துல நீங்க விட்டுட்டு வந்துருவீங்க. அல்லாஹ்வோட நிலையா உங்களோட கூட வர்றது இதுதான் அப்படின்னு அல்லாஹ் தஆலா இந்த ஆயத்துல குறிப்பிடுறான். அப்ப இதைத்தான் ஷேக் அவர்கள் இங்க அல் பாக்கியாத்து சாலிஹாத்துன்ட்டு ஹதீஸ்ல அல்லாஹ்வுடைய நபி சொன்னதோட இந்த ஆயத்தை சேர்த்து இணைச்சு நமக்கு ஞாபகப்படுத்துறாங்க. ஓகே, அப்ப இந்த ஆயத்து சூரா அல் கஹ்ஃப் 18வது சூராவுடைய 46வது வசனம், 46வது ஆயத்துல அல்லாஹ் தஆலா இப்படி சொல்றான். அப்போ நாம அதிகமா அல் பாக்கியாத்து சாலிஹாத்தா இருக்கக்கூடிய சுப்ஹான் அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹ் அக்பரை அதிகமா சொல்லக்கூடியவங்களா இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். ஓகே, அல்ஹம்துலில்லாஹ், இந்த பாடம் இன்னைக்கு முடிஞ்சிருச்சு. ஓகே, சாலியா சல்மான், அஸ்மா ஹாதியா, எப்படி இருக்கீங்க? சல்மான், நான் உங்களை ஃபர்ஸ்டே கூப்பிட்டேன், எப்படி இருக்கீங்கன்னு கூட கேட்டேன். உடம்பு எப்படி இருக்குது இப்ப? உடம்பு சரியாயிடுச்சா? அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் உங்களுக்கு லேசாக்குவான், நாங்க துவா செய்யறேன். ஓகே, மாஷா அல்லாஹ். நேற்று உங்க வீட்டுல இருந்து மெசேஜ் பண்ணியிருந்தாங்க, துவா செய்தேன். அல்லாஹ் தஆலா அஸ்அலுல்லாஹுல் அஸீம ரப்பல் அர்ஷில் அஸீம ஐ யஷ்ஃபியக் லா பாஸ் துஹுர் இன்ஷா அல்லாஹ். முஹம்மது ஆத்திஃப், முஹம்மது அனஸ், welcome, பாரக்கல்லாஹு ஃபீக்கும், மாஷா அல்லாஹ். அல்லாஹ் உங்களை எல்லோருக்கும் பரக்கத் செய்யட்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.